அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பிரஸ் மீட்ல வந்து நம்ம திருச்சி மாவட்டம் லால்குடி உட்கோட்டம் சமயபுரம் காவல் நிலையத்தில் நடந்த ஒரு முற்றமா முக்கியமான ஒரு டக்காய்டி கூட்டுக்களவு வழக்கை பற்றி செய்திகள் கொடுக்கறதுக்காக தான் இந்த பிரஸ் மீட் கூப்பிட்டுருக்கோம். ஸோ இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமயபுரம் காவல் நிலையத்தில் கடந்த மாதம் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரவு சுமார் எட்டு இருபது மணி வாக்கில் நடக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த ஆர்கே சில்வர் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை சேர்ந்த அதில் வேலை செய்யக்கூடிய திரு குணவந்த், திரு மகேஷ் மற்றும் ஓட்டுநர் பிரதீப் அப்படிங்கிற இந்த மூன்று பேர் வந்து அதுக்கு ஒரு நான்கு நாட்கள் முன்பு சென்னையில கிளம்பி பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து சென்று நகை விற்பனையை செய்து முடித்துவிட்டு சென்னைக்கு திரும்பும் தருவாயில தான் இந்த குற்ற வழக்கு நடக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக ஈரோடு மாவட்டம் போனாங்க, அப்புறம் கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல், அதுக்கப்புறம் திரும்பி நம்ம திருச்சி மாவட்டம் வழியா சென்னை போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து ஒரு அவங்களுடைய அந்த அவசரத்துக்காக ஒதுங்கிறதுக்காக அவங்க நிற்க ஒரு இடத்துல இருட்டான பகுதியில் சமயபுரம் டோல் பிளாசா தாண்டி இருங்கலூருக்கு அந்த கிட்ட வந்து ஒரு தாழ்வ ஒரு இருட்டான பகுதி கிட்ட நிறுத்தும் போது பின்னாடி அவங்கள தொடர்ந்து வந்த ஒரு வண்டி, அதுல இருந்து வந்தக்கூடிய ஒரு நான்கு நபர்கள் ஐந்து நபர்கள் ஒன்னா சேர்ந்து அவங்கள வந்து அவங்களுடைய கார் கண்ணாடியை உடைச்ச மாதிரியும் அவர்களை வந்து லேசா தாக்கிய மாதிரியும் மற்றும் அவர்கள் காருக்கு பின்னாடி டிக்கியில வைத்திருக்கக்கூடிய மூன்று பைகள், ஒண்ணுத்துல துணிமணி இருக்கு, மற்ற இரண்டு பைகள்ல நகைகள் இருக்கு. ஆஹ் அந்த நகைகளை எடுத்துட்டு போனதாக எங்களுக்கு உடனடியாக ஒரு அவசர நூறு எண்ணுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண அடுத்த பதினைந்து இருபது நிமிடங்கள்ல எங்களுடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் லால்குடி உட்கோட்டம் மற்றும் சமயபுரம் காவல் ஆய்வாளர், காணக்கிளியர் காவலாளர் காவல் ஆய்வாளர் மற்றும் அவருடைய சிறப்பு தனிப்படை காவல் ஆளுநர்கள் எல்லாருமே அங்க போறாங்க. அங்க போய் வந்து அந்த சம்பவத்தை எனக்கு சொன்ன உடனே நானும் அங்க போறேன். அங்க போய் ஆய்வு பண்றோம். நடந்த சம்பவம் உண்மைன்னு தெரிய வருது. மிளகா பொடி தூவி அவங்கள வந்து லைட் லைட்டா நான் முதல்ல சொன்ன மாதிரி லைட்டாக தாக்கி கண்ணாடியை உடைத்து அது சம்பவம் நடந்த மாதிரி தெரியுது. உடனடி உடனடியாக அவங்க கொடுத்த அந்த துப்பை வச்சு அவங்க வந்து ஒரு கருப்பு கலர் காரு, ஹுண்டாய் கம்பெனி காருன்னு சொல்றாங்க. அதை வச்சு எங்களோட புலன் விசாரணை ஆரம்பிக்கிறோம். உடனடியாக நாங்கள் கா மற்ற காவல் ஆய்வாளர்கள், கொஞ்சம் உதவி ஆய்வாளர்கள், காவல் ஆணையர்களை கூப்பிட்டு ஐந்து தடை ஐந்து தனிப்படை அமைக்கிறோம். உடனடியாக அமைக்கிறோம். எல்லா தரப்புலையும் எந்தெந்த பக்கம் போறாங்கன்னு இமீடியட்டா வந்து டோல்கேட் எல்லாத்தையும் செக் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து சிசிடிவி எல்லாத்தையும் செக் பண்றோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செக் பண்றோம். அதுல வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான குழு கிடைக்குது. ஒரு ஹுண்டாய் வென்யூ, இவங்க சொன்ன மாதிரியான ஒரு ஹுண்டாய் வென்யூ கார் வந்து நம்ம கல்லகம் அந்த டோல் பிளாசா வழியா போகுதுங்கிறது தெரிய வருது. அதன்படி அப்படியே நாங்கள் பின் தொடர்ந்து போறோம். பின் தொடர்ந்து அவங்கள அப்படியே ட்ராக் பண்ணிட்டே போறோம். முதல் கட்ட முயற்சி அவங்கள வந்து நம்ம கர்நாடகா மாநிலத்துல அவங்கள நம்ம பிடிக்க முயற்சி பண்றோம். அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் தப்பி செல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரையா வந்து வெவ்வேறு தனிப்படைகள் அமைத்து சுமார் ஆறு இரு இந்த கடந்த இருபது இருபத்தைந்து நாட்கள்ல ஆறு மாநிலங்கள், அதாவது கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மற்றும் பீகார். பீகார் கூட போயிட்டு வந்தாங்க டீமு. இந்த ஆறு மாநிலங்களில் போயிட்டு சுமார் இருபத்தி ஐந்து நாட்கள் இந்த ஐந்து தனிப்படைகள் கஷ்டப்பட்டு இதை இது பண்ணி மொத்தமாக பனிரெண்டு குற்றவாளிகளை கைது பண்ணியிருக்கிறோம். இந்த பனிரெண்டு குற்றவாளிகள்ல முக்கியமான குற்றவாளி வந்து நம்ம பிரதீப். ஏன்னா அவர் தான் வந்து அந்த வாகன ஓட்டுநர், அவர் தான் வாகன ஓட்டுநர். அந்த நிறுவனத்துல வந்து சுமார் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி தான் அவர் சேர்ந்திருக்காரு. ஆஹ் அவர் வந்து அவருடைய நண்பர்களான ஹனுமன், கைலாஷ் இவர்கள் எல்லாருமே சென்னையில இருக்காங்க தற்காலிகமாக, குறைந்த சில வருடங்களா சில மாதங்களாக. அவங்க மூலமா தகவல்கள் சொல்லி ஆஹ் அவர்களுடைய நண்பர்களான ஆஹ் முகமது சொஹேல், பன்னாராம், அலைஸ் வினோத், ஆஹ் மனிஷ் சிரோஹி, மங்கிலால், விக்ரம் ஜாட் இந்த ஐந்து நபர்கள் ஆஹ் இவங்க எல்லாருமே வந்து வராங்க. அங்க ராஜஸ்தான்ல இருந்து வெவ்வேறு விதமா வராங்க. ஆஹ் கூட இந்த பிரதீப் ஜாட் இவருடைய அண்ணன் ஆஹ் மனோகர் ராம் இவரும் இதுல அவருக்கு உடந்தையா இருக்காரு. இவங்கள நகை நகை தொழில இருக்கிறதுனால திருட்டு போன நகையை எப்படி வந்து ஆஹ் விற்க முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து இவர் தான் வந்து இந்த பிரதீப்பும் இந்த மனோகர் ராமும் தான் ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ இப்படி இந்த முக்கியமான இந்த ஒன்பது குற்றவாளிகளை கைது பண்றோம். இது மட்டும் இல்லாமல் ஆஹ் முதல் கட்டமாக நம்ம பிடித்த இந்த ஏழு குற்றவாளிகள் அல்லாம கடைசியாக இறுதியாக விக்ரம், மங்கிலால் இவங்க ரெண்டு பேரை தான் வந்து முக்கியமா அந்த நகையை வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா நாங்க வந்து முதல் கட்ட அந்த கைது நடவடிக்கை வந்து ஒரு நடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள்லயே பண்ணிட்டோம். பட் நான் உங்களுக்கு தகவல் சொல்லாம இருந்தது காரணம் வந்து முக்கியமாக இந்த திருட்டு போன நகையோட தப்பி சென்ற விக்ரம், மங்கிலால் இவங்க வந்து தப்பித்து போயிடக்கூடாதுங்கிறதால உங்களுக்கு நான் முதலே தகவல் சொல்லாம இருந்தேன். எனக்கு பல்வேறு நம்ம நண்பர்கள், ஊடக நண்பர்கள் கேட்டு நான் சொல்லாம இருந்தது காரணம் அதுதான். இன்னைக்கு ஃபுல் ரெக்கவரி பண்றதுக்கான ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட் அதுதான். ஸோ அவங்கள வந்து மத்திய பிரதேச மாநிலம் அந்த பார்டர் பந்துவா பட்வானி இந்தோர் அந்த பார்டர்ல வச்சு மத்திய பிரதேஷ் காவல்துறையோட உதவியோட கைது பண்றோம். அவங்க கிட்ட இருந்து முக்கியமான ஒரு ஹியூஜ் குவான்டிட்டி நகையை வந்து பறிமுதல் பண்றோம். அவங்க கொடுக்குற வாக்குமூலத்துல இருந்து அடுத்து மும்பையில வந்து அவங்களுக்கு அந்த கொஞ்சம் நகையை உருக்கி இருக்காங்க. அந்த நகையை உருக்குறது கொஞ்சம் நகையை வித்து இருக்காங்க, காசை செலவழிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ண பரத்ராம், ராகேஷ் மற்றும் பரத்ராமோட மனைவி லக்ஷ்மி தேவி இவங்க மூணு பேர். ஸோ ஆக மொத்தம் பன்னிரெண்டு பேரை நாங்கள் கைது பண்ணியிருக்கிறோம். மொத்தமாக இந்த வழக்குல பார்த்தீங்க அப்படின்னா சுமார் பத்து கிலோ நகைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம இது பண்ணி பார்த்ததுல ஒன்பது புள்ளி ஒன்பது கிலோ பக்கம் வருது. அதில் ஒன்பது புள்ளி ஒன்பது கிலோ அறுநூத்தி எண்பத்தி ஒரு கிராம் நம்ம இப்போ இன்னைக்கு கைப்பற்றியிருக்கோம். நகையாகவும் அவங்க உருக்கி அந்த கட்டிகளாகவும் ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் ஒரு ஆறு லட்சத்தி ஐந்தாயிரம் ரூபா அவங்க செலவு பண்ண காசு, அவங்க சாப்பாட்டுக்கு மற்ற இதுக்கு செலவு பண்ணது போக மிச்ச காசை பறிமுதல் பண்ணியிருக்கிறோம். சுமார் ஒரு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் ரெக்கவரி, நூறு சதவீதம் தொலைந்து போன பொருளோட மதிப்பு நம்ம வச்சுக்கிட்டா தொண்ணூத்தி ஏழு சதவீதம் ரெக்கவரி பண்ணியிருக்கிறோம். ஸோ இது one of the highest recovery. கம்ப்ளைண்ட்டுக்கும் அவங்க எல்லாருமே செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வழக்குல அவங்க அந்த க நம்ம அந்த வழக்கு குற்றத்தை புரியறது புரியறதுக்கு உதவி செஞ்ச ஹுண்டாய் வென்யூ கார் அதை அவங்க ரெண்டில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த காரை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான் எண் பொருந்திய அந்த நம்பரை வண்டியை. இது இல்லாம ஒரு நாட்டு துப்பாக்கி ஒன்றும் இரண்டு தோட்டாக்களும், இது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபோன் பயன்படுத்திய ஏழு மொபைல்கள், சிம் கார்டுகள், ஜுவல்ஸ்க்கான டேகு, விசிட்டிங் கார்டு, இந்த மாதிரியான சம சிம் கார்டு, இந்த மாதிரி பல சமாச்சாரங்களை கைது பண்ணியிருக்கோம். மொத்தமாக இதில் வந்து என்னுடைய கண்காணிப்புலையும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் அவங்க தலைமையில் ஐந்து இன்ஸ்பெக்டர்ஸ், ஐந்து எஸ்ஐ, சாரி ஆறு எஸ்ஐ, அதுக்கப்புறமா வந்து ஒரு முப்பது முப்பத்தைந்து காவல் ஆணையர்கள் கடந்த இருபத்தி இருபத்தைந்து நாட்களுக்கு மேலாக பதிமூணாம் தேதி நடந்தது. இன்னைக்கு சுமார் பத்து தேதி, நாலு வாரம் ஆக போகுது. இந்த நாலு வாரமாக இருபத்தைந்து நாட்களாக ரொம்ப மிகவும் கடினமாக உழைத்து பல்வேறு முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அவங்க எடுத்திருக்க முயற்சிகள் என்ன அப்படின்னா, சுமார் இருநூத்தி ஐம்பது மொபைல் நம்பர்ஸ், வெவ்வேறு மொபைல் நம்பர், அந்த நபரை வந்து நபர் அவங்க அந்த அந்த குற்றவாளிகள் உபயோகித்த வெவ்வேறு மொபைல் நம்பர்ஸை ஆய்வு பண்ணியிருக்காங்க. இவங்க போன இடங்கள்லாம் வந்து அந்த செல்போன் டவர், அந்த டவர் டம்ப்னு சொல்லுவோம், அதை ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஐபிடிஆர் எடுத்திருக்காங்க. ஏன்னா இவங்க நிறைய வந்து வாட்ஸ்அப்லையும் மற்ற சமூக ஊடகங்கள் மூலியமாக தொடர்பு கொள்றாங்க. அதனால அதை எடுத்து அதை அனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ரொம்ப கடுமையான வேலை. இது மட்டும் இல்லாம நான் சொன்ன இந்த ஆறு மாநிலங்கள்ல முந்நூறுக்கும் மேற்பட்ட சிவி சிசிடிவிகள் இதை எடுத்திருக்காங்க. இது இல்லாம அவங்களோட ஆறு பேங்க் அக்கௌண்ட்ஸை செக் பண்ணி எடுத்திருக்கோம். டோல் பிளாசா, இவங்க போன டோல் பிளாசா, ஃபாஸ்டாக் டீடைல்ஸ், இந்த மாதிரி பல்வேறு முயற்சிகளில் நம்ம டீம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இன்னைக்கு இந்த ரெக்கவரி மற்றும் இந்த வழக்குல வந்து முதல் முறையாக பனிரெண்டு அனைத்து குற்றவாளிகளும் நம்ம கைது பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு அனைத்து குற்றவாளிகளையும் மறுபடியும் நீதிமன்ற காவலுக்கு கொண்டு போக போறோம். இது வந்து நம்ம ஒரு சிறப்பான ஒரு முயற்சி. இது இதுல வந்து நம்ம tamilnadu காவல்துறைக்கும் நம்ம trichy மாவட்ட காவல்துறைக்கும் எங்களுடைய உயர் அதிகாரிகள், எங்களுடைய காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்கள், கூடுதல் தலைமை இயக்குனர் சட்டம் ஒழுங்கு அவர்கள், காவல்துறை தலைவர் மத்திய மண்டலம் அவர்கள், அவங்களுடைய வழிகாட்டுதல்படியும் உத்தரவுப்படியும் டீம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இன்னைக்கு இந்த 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 முக்கியமான இந்த ஒரு விஷயத்தை பண்ணி இந்த கேஸ்ல ஒரு proper arrest, detection and recovery காமிச்சிருக்கோம். இது வந்து எங்களோட ஒரு கூட்டு முயற்சி. அவங்க கூடிய விரைவில் அந்த இவங்களுக்கு கம்ப்ளைண்ட் சார்பில் அந்த நகைகள் ஒப்படைக்கப்படும். குற்றத்தில் கைது செய்யப்பட்ட அனைவர்கள் மீதும் குண்டர் தடுப்பு சட தடுப்பு நடவடிக்கை சட்டமும் மற்றும் அவர்களுடைய பழைய வழக்குகள், நம்ம மாநிலத்தில் வழக்கு எதுவும் இல்லை, அவங்க மாநிலத்தில் இருக்கு, அந்த மாநில காவல்துறையோடையும் ஒத்துழைப்பு தந்து அந்த வழக்கையும் வேகமாக நடத்துறதுக்கான முயற்சிகள் ஏற்படுத்த ஏற்படுத்துவோம். இந்த வழக்குலையும் வெகு விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு கொண்டு வரப்படும்.
சார், பணம் ஏதோ அவங்க தானமா கொடுத்தாங்கன்னு மாதிரி ஒரு தகவல் இருந்துச்சு சார். அப்படி எதுவும் கொடுத்துருக்காங்களா?
ஆமா, அவர் வந்து அந்த ஒரு நபர், அந்த விக்ரம் மங்கிலாலுங்கிறவர் வந்து அவர் அவர் வந்து அவங்க அவங்க வந்து அந்த நார்த் இந்தியால வந்து அவங்க வந்து அந்த மாடு ஆடு அந்த அதை வந்து மேய்க்கும் தொழில் செய்யக்கூடிய மக்கள் அவங்க. அதனால அவர் வந்து அங்க ஒரு கோசாலைக்கு ஒரு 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 ஒன்றரை லட்ச ரூபா பக்கம் வரைக்கும் அவர் தானமா கொடுத்திருக்காரு.
பவாலியா கொள்ளையர்கள் அது மாதிரி
இந்த பழைய குற்றவாளிகள் எத்தனை பேர்?
பழைய குற்றவாளிகள் என்றால்
கிரிமினல் பேக்ரவுண்ட்.
ஆஹ் இதுல வந்து இதுல வந்து ஒரு நான்கு நபர்கள், ஆஹ் பன்னாராமலை வினோத், மணிஷ் சிரோஹி, மங்கிலால், விக்ரம், முகமது சுஹேல், இந்த ஐந்து நபர்களுக்கும் பழைய வழக்குகள் இருக்கு. ஆனா இவங்க யாருக்கும் tamilnadu ல வழக்கு இல்லை.
எல்லாமே வட
இதுல இருக்க இருக்கக்கூடிய பன்னெண்டு பேருமே வட மாநிலத்தவர்கள் தான். அதுல ஒரு நான்கு ஐந்து நபர்கள் வந்து தமிழ்நாட்டுல சென்னையில தற்காலிகமா அந்த சவுகார்பேட்டையில வந்து இந்த நகை தொழில ஈடுபடுறவங்க.
இந்த மாதிரி புதுசான நகைகள்லாம் கொண்டு போகும்போது போலீஸ் பாதுகாப்பு கேட்டா
நான் சொல்றேன், அந்த விழிப்புணர்வுக்கு நான் கடைசியா வரேன்.
சார், ஏ ஒன்னு அந்த டிரைவர் தானே? ஏ ஒன்னா டிரைவர்.
ஆமா, அவர் தான் பிரதீப் ஜாட். ஏன்னா அவர் தான் வந்து இந்த மாதிரியான இவ்வளவு நகைகளை எடுத்துட்டு போறாங்க, இந்த தேதியில கிளம்புறோம், இங்க எங்கெல்லாம் போறோங்கிற தகவலை வந்து மற்ற முக்கிய குற்றவாளிகளான ஹனுமன், கைலாஷ்க்கு சொல்றாங்க. பிரதீப், அவரோட அண்ணன் மனோகர், ஹனுமன், கைலாஷ், இந்த நாலு பேருமே வந்து சென்னையில இருக்கவங்க. இவங்க நாலு பேர் தான் முதல் கட்டமா பிளான் பண்றாங்க. இதுல வந்து பிரதீப் வண்டியை ஓட்டிட்டு கூடவே வர்றதுனால லைவா அவர் தான் வந்து என்ன நடக்குது, எங்க போறோம், என்ன பண்றோம், எந்த கடையில நம்ம நகை வித்துட்டு இருக்கோம் எல்லாத்தையுமே அவர் சொல்றாரு. ஸோ இவங்க பின்தொடர்ந்து வந்தவங்க வந்து இவங்களை வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை ஃபர்ஸ்ட் மதுரை மாவட்டத்துல இவங்களை இவங்களை பின்தொடர ஆரம்பிக்கிறாங்க. மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், இறுதியாக வந்து த நம்ம திருச்சி மாவட்டத்துல வந்து அந்த சமயபுரம் தாண்டி இருக்கிறதுல அவங்க இவரு அந்த மகேஷ்ங்கிறவர் வந்து இயற்கை அந்த இதுக்கு காலுக்கு போ நேச்சர்ஸ் கால்ஸ்க்கு போகணும்னு சொல்றப்ப இந்த வண்டியை நிறுத்துறாங்க. பிரதீப் வேணுமே நிறுத்துறாரு தெரிஞ்சுக்கிட்டு இருட்டான பகுதியில. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் இவங்க குற்றம் புரியுறாங்க. ஸோ மெயின் கான்ஸ்பிரேட்டர்ஸ் வந்து பிரதீப், ஹனுமன், கைலாஷ் அண்ட் மனோகர் ராம், இவங்க மேல பேர் தான் மெயின். ராஜஸ்தான்ல இருந்து வந்த முக்கிய குற்றவாளிகள் வந்து பன்னாராம் வினோத், விக்ரம், மங்கிலால், மணிஷ் ரோஹி அண்ட் சுஹேல் கான்.
நீங்க எப்படி சார் ஐடென்டிஃபை பண்ணீங்க பிரதீப் தான்? ஏன்னா அவங்க விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க. பிரதீப் எப்படி ஐடென்டிஃபை?
இப்ப இந்த வண்டி தான் அந்த விக்டிமோட வண்டி. இந்த வண்டி கிட்ட தான் அந்த மூணு நபர்கள் நான் சொன்ன கூட வந்த அந்த கம்ப்ளைண்ட், அந்த ஆர்கே சில்வர்ல பணிபுரிகிற மேனேஜர் அவர் மகேஷோ, அந்த கூட அந்த குணவந்த் அவங்க இருக்காங்க. ஸோ இந்த கார் ஓட்டுறவர் தான் வந்து அந்த பிரதீப் ஜாட்டுங்கிறவர். ஸோ அந்த மூணு பேருமே நாங்கள் கேள்வி கேட்குறோம். இந்த ஸ்பாட்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, உடனடியாக நான் துணை கண்காணிப்பாளர், ஆய்வாளர் எல்லாமே அங்கே இருக்கும் போது எல்லாருமே மூணு பேரும் கேள்வி கேட்குறோம். அதே நேரத்தில் மற்ற தனிப்படைகள் சிசிடிவி அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரை கேள்வி கேட்கும் போது இவர் சொல்ற அந்த பதில் வந்து முன்னுக்கு பிறனா முன்னுக்கு பிற பின் முரணா இருந்ததுனால அவரை வந்து நம்ம கேட்கிறோம். பிளஸ் அந்த கூட வந்த அந்த நபர் குணவந்த் மகேஷ் அவங்களும் சொல்றாங்க இவரோட நடவடிக்கையில எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இவர் வந்து தனித்தனியா போய் ஃபோன் பேசுறாரு அப்பப்ப அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதுல இருந்து அவரை நம்ம பிடிக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து நம்ம ஹிந்தி தெரிந்த நபர்கள், எனக்கு தெரியும், மற்ற ஒரு சில ஆளுநர்கள் தெரியும், நாங்க எல்லாரும் ஹிந்திலேயே அவர் கேள்வி கேட்கும் போது அவர் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்.
சார், இதுல பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு, அதாவது ஒரு crime நடந்ததுக்கு அப்புறம் போய் விசாரிக்கிறீங்க, பொதுமக்களோட ஒத்துழைப்பு எப்படி சார் இருக்கு? அவங்க கொடுத்துருக்காங்க?
கண்டிப்பா நல்ல ஒத்துழ நல்ல ஒத்துழைப்பு இருக்கு, நல்ல ஒத்துழைப்பு இருக்கு, யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. விழிப்புணர்வு சார்பாக அவங்க கேட்ட மாதிரி நான் சொல்ற மாதிரி இந்த மாதிரியான நகைகளை எடுத்துட்டு போகும்போது முக்கியமா நகை வியாபாரிகள் வந்து பெருமளவுல நகையை வந்து எடுத்துட்டு போறதை தவிர்க்கிறது நல்லது. எங்க யார் எவ்வளவு கேட்கறாங்களோ அதை மட்டும் எடுத்துட்டு போறது நல்லது. இந்த மாதிரியான பெருமளவு பன்னிரெண்டு கிலோ ப பதிமூணு கிலோ, ஏன்னா இதுல வந்து பன்னெண்டு கிலோவுக்கு மேல எடுத்துட்டு வந்திருக்காங்க. இரண்டு கிலோவுக்கு மேல விற்பனை செஞ்சுட்டாங்க அந்த நாலு மாவட்டங்கள்ல. அதை மிஞ்சிதான் இந்த பத்து கிலோவுக்கு கம்மியா ஆல்மோஸ்ட் பத்து கிலோ கிட்ட இருக்கிறது, மிச்சம் இருக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி வந்து விற்கிறது இரண்டு கிலோ தான், ஆனால் அதிகமாக எடுத்துட்டு வரது வந்து இதுல ஒரு பெரிய ஒரு இதுவா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வர்றவங்க வந்து முக்கியமா இந்த எடுத்துட்டு வரதை தவிர்க்கணும். இரண்டாவது வந்து வேலைக்கு வைக்கக்கூடிய நபர்கள் வந்து அவங்க ஆன்டிசிடென்ட் செக்னு சொல்லுவாங்க, அதை கண்டிப்பா பண்ணணும். இப்போ இவர் இந்த பிரதீப் ஜாட்டுங்கிறவர் பாத்தீங்கன்னா மூணு மாசம் தான் ஆகுது அந்த நபர் வேலைக்கு சேர்ந்து.
மூன்று மாதத்துல அவரோட எந்த ஒரு செக்கிங் இவங்க பண்ணல. இவர் இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தாரு, எங்க இருந்தாரு, எதுவுமே அவருக்கு தெரியாது. ஸோ எதன் அடிப்படையில் அவங்க சேர்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நகை வியாபாரிகள் அவங்க யாரா இருந்தாலும் வந்து வேலை செய்யறவங்க எல்லாருடைய ஆன்டிசிடென்ட் செக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்கிக்கிறது நல்லது. இரண்டாவது வந்து இந்த மாதிரி நகை எடுத்துட்டு போது போதிய பாதுகாப்பு கேட்கணும். இப்போ அவங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்களான்னு கேட்கறாங்க. போலீஸ் பாதுகாப்பு வந்து கார்டு சார்ஜஸ், எஸ்கார்ட் சார்ஜஸ் கொடுப்பாங்க, அது பணம் கட்டி வாங்கலாம். பட் ஜென்ரலா எங்களை யாரும் இது நகைக்கு யாருமே எங்களை கேட்கறது இல்லை. ஒரு சில மற்றவர்கள் கேட்பாங்க, அவங்களுக்கு வந்து எஸ்கார்ட் சார்ஜஸ் சொல்லுவோம். அது கட்டுற அடிப்படையில் நம்ம கண்டிப்பாக போலீஸ் பாதுகாப்பு கொடுப்போம்.
பெரிய கொள்ளை கும்பலுக்கு பேக்ரவுண்ட் இருக்காங்க.
அது அதான் இவங்களுடைய முக்கியமான வழக்குகள் எல்லாமே வந்து ராஜஸ்தான் மாநிலத்துல தான் இருக்கு. அதுல அந்த வினோத் பன்னாரம் அங்கிறவருக்கு வந்து ஒரு பதிமூன்று பதினான்கு வழக்குகள் இருக்கு. அங்க வந்து அவர் இந்த துப்பாக்கி, நாட்டு துப்பாக்கி அது போன்ற அந்த இது அங்க களவு, அங்க கொள்ளை, வழிப்பறி இதெல்லாமே ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அதன் மூலமா தான் அவங்க வாங்கின அந்த ஒரு வெப்பனை வந்து நம்ம சீஸ் பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கு அங்கதான் நிறைய வழக்குகள் இருக்கு.
சார், மற்ற ஸ்டேட்ல வந்து உங்களுக்கு மற்ற போலீஸ் சப்போர்ட் எப்படி இருந்தது சார்? எதிர்பார்த்த மாதிரி இருந்ததா? அதுல வேற ஏதாவது சிக்கல்கள்
எவ்வளவு எண்ணிக்கை சார்? tamilnadu ஓட சேர்த்து ஏழு ஸ்டேட், எவ்வளவு டீம் ஸ்பெஷல் ஆபரேஷனுக்கு யூஸ் பண்ணீங்க சார் இந்த ரெக்கவரி?
ஆமா, இல்ல நம்மளுது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஐந்து தனிப்படைகள் எல்லாரையும் சேர்த்தா எங்களுடைய சமூக ஊடகங்கள் பாக்குறவங்க பிளஸ் அந்த கால் டீடைல் ரெக்கார்டெல்லாம் பாக்குறவங்க, cyber crime போலீஸ் எல்லாரையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தேழுல நாற்பது பேர் இருப்பாங்க. ஐந்து ஆய்வாளர்கள், ஆறு உதவி ஆய்வாளர்கள், மற்றவர்கள்லாம் காவல் ஆளுநர்கள். அது மட்டும் இல்லாம நான் இருந்தேன், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் இருந்தாங்க, அவர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் இருந்தாங்க, இவங்களா இருந்தாங்க. வெளி மாநிலத்துல வந்து எங்க போனாலும் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை கொடுத்தாங்க. மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ஆஹ் இவங்க ராஜஸ்தானா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், மத்திய பிரதேஷ், பீகார், கர்நாடகா எல்லாருமே ஒத்துழைப்பு தந்தாங்க. முதல் தடவையா வந்து இந்த கர்நாடகா மாநிலத்தை நம்ம அலர்ட் பண்றோம் ஒரு டோல்கேட்டை தாண்டும் போது அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த வண்டியை விட்டுட்டு அவங்க ஓடுறாங்க. ஸோ அங்க கூட பாத்தீங்கன்னா அவங்க அந்த வண்டியை இல்லைன்னா அவங்க வண்டியோடய ராஜஸ்தான் போயிருப்பாங்க. ஏன்னா வரும்போது ராஜஸ்தான்ல வண்டியில இருந்து வந்தாங்க. ஸோ அந்த வண்டியை அவங்க நிப்பாட்டினது வந்து கர்நாடகாக்காரங்க பண்ணதுனால முதல் செக் பாயிண்ட். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா எங்களுக்கு அப்படியே உதவி பண்ணாங்க. மகாராஷ்டிரா உதவி பண்ணாங்க. இறுதியாக அந்த விக்ரம் மங்கிலால் வந்து ஆஹ் மும்பையில நகையை எடுத்துக்கிட்டு ஆஹ் மத்திய பிரதேஷ் வழியாக அவங்க வந்து காட்டு பகுதிக்குள்ள போறதா இது குறுகிய தகவல்ல சொல்லி அப்ப உடனடியாக பெரும் படை ஒரு சுமார் ஒரு முப்பது பேர் இருப்பாங்க நினைக்கிறேன். முப்பது பேர் அனுப்பி மத்திய மத்திய பிரதேஷ் ஒரு டிஎஸ்பி அவங்க தலைமையில வந்து அஜய் அப்படிங்கிற ஒரு தலைமையில வந்து ரொம்ப சிறப்பாக இவங்க ரெண்டு பேரையும் பிடித்து அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம ஒன்பது ஆல்மோஸ்ட் ஒன்பதரை கிலோ நகை அவங்க கிட்ட இருந்து தான் எடுத்தோம். அந்த விக்ரம் மங்கிலால் இந்த ரெண்டு நபர்கிட்ட இருந்து எடுத்தோம்.
சார்? அந்த இரும்பு கைகாட்டியில இருந்து எஸ்ஆர்எம் வரைக்குமே அது ஒரே டார்க்கான ஏரியா. அந்த இடத்துல அவங்க வந்து கரெக்டா யூஸ் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே அதே பகுதியில அந்த திருச்சி மாவட்டத்துல பல பல குற்ற சம்பவங்களும் அந்த இடத்துல நடந்திருக்கு. அப்ப அந்த இடத்துல ஏன் ஒரு வெளிச்சமா இருக்கிறதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு? அது அந்த இடம் வந்து
இல்ல அங்க லைட்டு போ லைட்டு போடுறதுக்கான லைட்டு போ லைட்டு போடுறதுக்கான இதெல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம். நாங்க வந்து நிறைய இடத்துல சோலார் சிசிடிவி பொருத்தி இருக்கோம். உங்களுக்கு அது தெரியாது, ஏன்னா வந்து ஒரு கம்பத்துல வந்து சோலார் சிசிடிவி நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்ப அந்த வேலையை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். லைட்டு போடுறதுக்கு உரிய துறைகள் கிட்ட நம்ம கடிதம் வச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து புதிதாக இப்ப கடந்த மூன்று ஆறு மாதங்கள்ல பாத்தீங்கன்னா மாவட்டத்து நம்மளுக்கு வந்து திருச்சி மாவட்டம் எல்லாருக்குமே தெரியும், சுமார் ஒரு பத்து மாவட்டத்தோட நம்மளுக்கு வந்து எல்லை இருக்கு. அந்த பத்து மாவட்ட எல்லைகள்லையுமே ஒரு இருபத்தி நாலு மணி நேர சோதனை சாவடி நாங்க வச்சிருக்கோம்.
Perambalur, Ariyalur, Thanjavur, Pudukkottai, Madurai, Sivaganga, Karur, Salem, Namakkal எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சோதனை சாவடி இருபத்தி நாலு மணி நேரம் சோதனை சாவடி இருக்கு. ஸோ நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த இதையும் இம்ப்ரூவ் பண்ணுவோம்.
சார், இவங்க இந்த திருடின நகைகளை எந்த இடத்துலையும் விற்கல.
அதுதான், அதாவது வந்து அந்த மும்பையில நகையை வந்து விக்ரம் மங்கிலால் எடுத்து கொண்டு போய் மங்கிலாலுடைய அண்ணன் உறவான பரத், அவருடைய மனைவி லக்ஷ்மி, பரத்தோட தம்பி ராகேஷ், இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் நகையை வச்சிருக்காங்க. அதுல நகையை உருக்கிட்டாங்க. உருக்கி அதுல ஒரு சில நகையை வித்துருக்காங்க. அந்த வித்த நகையை எடுத்துட்டோம், வித்த நகையை எடுத்துட்டோம், உருக்கி அது வித்ததையும் எடுத்துட்டோம். அவங்க செலவு பண்ண அமௌண்ட்ல மேக்ஸிமம் ஆறு லட்ச ரூபா வரைக்கும் ரெக்கவர் பண்ணிருக்கோம். சிலதை வந்து அவங்க ஒரு இந்த மங்கிலாலோட அவங்க அக்காவோட கல்யாணத்துக்கு செலவழிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த கோசாலைக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்றதுன்னு சொல்லி அதுல கொஞ்சம் பணம் செலவழிச்சிருக்காங்க.
சென்னையிலேருந்து எத்தனை நாள் டிராவல் சார் அவங்க? எத்தனை நாள் இருந்திருக்காங்க?
எங்க போறதுக்கு
சென்னையிலேருந்து ஈரோடு போயிருக்காங்க, எத்தனை நாள் அவங்க?
சென்னையில சுமார் எட்டாம் தேதி கிளம்பி எட்டு ஒன்பதாம் தேதி கிளம்பி இருக்காங்க. ஒன்பது ஈரோடு போறாங்க. ஈரோடு பத்து, ஒன்பது பத்து ஈரோடு கோயம்புத்தூர், பதினொன்னு கோயம்புத்தூர்ல இருக்காங்க. பனிரெண்டு மதுரை போறாங்கன்னு நினைக்கிறேன். மதுரை, திண்டுக்கல், பதிமூணு சா நைட்டு இந்த சம்பவம் நடந்தது. இல்ல அத அதை நான் சொல்றேன் இல்லைங்களா, இந்த பிரதீப் ஜாட் என்ன சொல்றாருன்னா, பிரதீப் ஜாட்டும் ஹனுமான் மற்றும் பண்ணாராம் இவர்கள்லாம் தான் முக்கியமான குற்ற சம்பவத்துல அந்த இது பண்றவங்க. அவர் என்ன அவங்க என்ன பேசிக்கிறாங்க அவங்க போன்ல அப்படின்னா, ஆக்சுவலா அவங்களோட உண்மையான பிளான் என்னன்னா, நான் வண்டியை லைட்டா இடிக்கிற மாதிரி இடிக்கிறேன், நீ நிப்பாட்டு, நான் நீ வந்து வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டு நான் வந்து அவங்க கொள்ளையடிச்சிட்டு போறோம். இதுதான் அவங்களோட உண்மையான பிளான். சந்தர்ப்ப சாதனை இது அவங்களுக்கு அமையல. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல காவல் சோதனை இருக்கு. நம்ம மணப்பாறை, வையம்பட்டி எல்லாத்துலயும் அவங்கள பண்ண முடியல. சமயபுரத்துல அன்னைக்கு வெஹிக்கிள் செக்அப் இருக்கு, அதனால அவங்க விட்டுறாங்க. அதை தாண்டி இருங்கலூர் கிட்ட வரும்போது அந்த மகேஷ் குணவந்த் இருக்காங்க இல்லைங்களா, மேனேஜர் அண்ட் இன்னொரு எம்ப்ளாயி, அவங்க இயற்கை நேச்சர்ஸ் கால் டாய்லெட் போகணும்னு நிறுத்த சொல்றாங்க. அவசரமா வருதுன்னு அவர் அவர் எதர்ச்சியா சொல்றாரு. அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த பிரதீப் கரெக்டா நிப்பாட்டிடுறாரு. இவங்களுக்கு வந்து ஒரு சைகை கொடுத்துறாரு, போன்ல வந்து வாட்ஸ்அப்ல சைகை கொடுத்துறாரு.
வேற துப்பாக்கி மிரட்டினாங்க அந்த மாதிரி இருக்கு. துப்பாக்கி மிரட்டினாங்க அந்த மாதிரி.
ஆமா, துப்பாக்கி வந்து வச்சிருந்தாங்க அன்னைக்கு மிரட்டல, துப்பாக்கியை கையில வச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க ஏதாவது ரெசிஸ்ட் பண்ணா இவங்களை அட்டாக் பண்ணலாம்னு வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வட மாநிலத்துல நாங்க பிடிக்கும் போது அதை கைது கைப்பற்றிருக்கோம்.
சார், இப்ப இந்த நகை இல்லாம முறையான ஒரு ஆவணம் கூட கொண்டு போனாங்களா, இல்ல இது வந்து அன்அபிஷியலா அதை திட்டுத்தனமா கொண்டு போனாங்க?
இல்ல, எல்லாமே ஆவணங்கள் உள்ளதுதான். எல்லாத்துக்குமே உங்க டேக் போட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு அவங்களோட பில் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
சார்
இருப்பினும் நாங்க வந்து ஐடிக்கு சொல்லியிருக்கோம், அது அவங்க சரி பார்க்க வேண்டிய விஷயம்.
சார் சார் ஒரே ஒரு விஷயம். இந்த ஒர்க் பண்ண டீமுக்கு வந்து பாராட்டு சான்றிதழ் மட்டும் தரீங்களா, இல்ல பதவி உயர்வு எதுவும் முன்னுரிமை?
இல்ல, பதவி உயர்வு நான் கொடுக்க முடியாது. நான் வந்து காவல்துறை தலைமை இயக்குனர் சார் அவர்களுக்கு
இல்ல, இவ்வளவு நாள் சீக்கிரமா நைன்டி செவன் பர்சன்ட் முடிச்சிருக்கீங்க, அதுல ரெக்கமெண்ட் பண்றீங்களா?
இல்ல கண்டிப்பாக கண்டிப்பாக உயரிய சம் உரிய சன்மானம் வழங்கப்படும். நான் வந்து காவல்துறை தலைமை இயக்குநர்களுக்கும் என்னோட உயரதிகாரிகளுக்கும் வழி வழியாக நான் என்னோட ப்ரொபோசல் அனுப்புறேன். நான் அவங்க என்ன ரிவார்டு கொடுக்கறது அவங்க முடிவு பண்ணுவாங்க. இது இல்லாம என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட என்ன பினான்சியல் ரிவார்டு பவர் இருக்கோ அது கண்டிப்பா கொடுப்பேன். எஸ்பிக்கு வந்து பினான்சியல் ரிவார்டு பவர் இருக்கு, நான் அதை கொடுப்பேன் கண்டிப்பா.
சார், இப்ப இந்த நகை இல்லாம
இல்ல, அது எதுவும் கொடுக்கல. மத்த
முழுமையாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இத்தனை நாள்.
ஒரு நிமிஷம் இருங்க, அவர் முடிச்சிடுறேன்.
மத்ததுக்கெல்லாம் உடனே கொடுப்பாங்க, நீங்க அதை பத்தி ஒண்ணுமே சொல்லல, எதுவும் செய்யவே இல்லை.
இல்ல கண்டிப்பாக நான் இல்ல முதல்லயே சொன்னேன், நான் பாராட்டி இருக்காங்க, நான் வழி
இல்ல அமௌண்ட் எதுவும் கேஷோட உடனே கொடுப்பாங்க ஃபங்க்ஷன்ல.
இல்ல கண்டிப்பா நான் கொடுக்க போறேன். பட் இல்ல உடனே கொடுக்க உடனே கொடுக்கறது அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, ப்ரொசீஜரா தான் கொடுக்க முடியும்.
அது எதாவது
நாங்க நாமினல், ஏன்னா இதுல ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு நாற்பது பேர் பக்கம் செயல்பட்டு இருக்காங்க, ஒருத்தர் கூட விட்டு போக கூடாது. அதனால அந்த முழுமையான லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். முழுமையான லிஸ்ட்ல ரெடி பண்ணி கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்கப்படும். அதை எப்படி விடுவோம்? இது வந்து நான் சொன்ன மாதிரி திருச்சி மாவட்ட வரலாறுல ஒரு மிகப்பெரிய கேஸ். நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு சந்தர்ப்பத்துல வந்து எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா நாலு பேர் ஐந்து பேரை கைது பண்ணிட்டோம், முக்கியமான குற்றவாளிகளை கைது பண்ண முடியலன்னு ஒரு நெருடல் இருந்தது. பட் நம்ம டீம்ஸ் வந்து அவ்வளோ ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு ஒரு ஒரு சின்ன க்ளூவையும் எடுத்து உண்மையிலேயே வந்து நான் சொல்றேன் one of the best investigation இந்த கேஸை இவ்வளோ ரெக்கவர் பண்ணது அனைத்து கண்டிப்பாக அதுக்கு உரிய உரிய சன்மானம் அண்ட் ரிவார்டு வழங்கப்படும்.
என்ன சம்பவம் சவாலா இருந்தது சார்? இந்த கைதிகளை அரெஸ்ட் பண்றதுக்கு எந்த விஷயம் சவாலா இருக்கு? ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சவாலா இருந்ததால் தான் அவங்க எல்லாருமே வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. நம்ம டீம் அங்க போய் தங்க வேண்டி இருந்தது. அவங்க என்னதான் மற்ற காவல்துறை வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாலும் நம்ம வந்து அங்க போய் ஒரு ஒரு விஷயம் ஆப்ரேட் பண்றது டிஃப்ரெண்டா இருக்கு. tamilnadu வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலம், மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது கொஞ்சம் அங்க கிராமங்கள் வேற மாதிரி இருக்கும். ஸோ அங்க போய் நம்ம அணுகிறதுக்கோ இல்ல தகவலை சேவைக்கோ ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்தது. இரவு பகல் பார்க்காம, ஏன்னா ஒரு சில நாட்கள்ல வந்து நைட்டு இரண்டு மணி மூன்று மணிக்கெல்லாம் எங்ககிட்ட போன்ல வருவாங்க, இந்த இடத்துல இருக்கோம் இது பண்றோம்னு சொல்லிட்டு. இரண்டு மூன்று ரொம்ப தருணங்கள்ல வந்து ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை சந்திச்சிருக்காங்க. அதையும் தாண்டி தான் நம்ம டீம் செயல்பட்டு இதை கைப்பற்றிருக்காங்க.
சார், இப்போ இந்த இதுலேயே வந்து சார் இப்போ நகையெல்லாம் வந்து அஹ், நகையெல்லாம் வந்து இப்போ ரெக்கவரி காட்டுறதுக்காக தான் இத்தனை நாள் லேட் ஆச்சுன்னு சொன்னீங்க.
ஒரு விஷயம் முடிச்சிடறேன் கேட்டது.
ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆகும். அஹ், தனிப்படை போலீஸ் சிறப்பாக செயல்பட்டாலும் இதை ரிலீஸ் பண்ணது யாரு?
இல்ல அதாவது என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் முக்கியமான குற்றவாளி விக்ரம் மங்கிலால் இந்த இருவரை வந்து மத்திய பிரதேஷ் காவல் காவல்துறை தான் கைது பண்றாங்க. நம்ம டீம் அப்ப போய்கிட்டு இருக்காங்க, பின்ன பின் தொடர்ந்து போறாங்க. அவங்க உடனடியாக கைது பட்ட கைது பண்ணதுனால அங்க இருந்த அங்க லோக்கல்ல ஊடக நண்பர்கள் வந்து அவங்கள வற்புறுத்தி அந்த காவல்துறை மூலமா தான் போயிருக்கு. நாங்க கொடுக்கல. திருச்சி மாவட்ட காவல்துறை சார்பாவோ tamilnadu காவல்துறை சார்பாவோ யாருக்கும் எந்த அபிஷியலா இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு தேதிக்கு நாங்க கொடுக்கல.
சார், இப்போ இந்த ஐந்து தனிப்படை வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. இதே போல வந்து இப்போ ராமஜெய கொலை வழக்குல இதே தனிப்படை அமைச்சு அதை எதுவும் பண்ணுவீங்களா?
இல்ல அது அது இல்ல சாரி, நீங்க இந்த வழக்கை பத்தி மட்டும் கேளுங்க, அந்த வழக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
சார், இவங்களுக்கு tamilnadu ல இருந்து யாரும் ஹெல்ப் பண்ணிருக்காங்களா? அந்த மாதிரி எதுவும் தெரிஞ்சிருக்காங்க? நடந்த விசாரணை
இல்ல தமிழர்கள் யாரும் இல்ல. இதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி நான்கு நபர்கள் வட இந்தியர்கள், tamilnadu ல இருக்கக்கூடியவர்கள்.
இல்ல, ஹெல்ப் பண்ணிருக்காங்க சார். ஏன்னா இவங்க ரூட் இதெல்லாம் தெரியணும். அந்த டிரைவர் புதுசுங்கிறீங்க.
இல்ல இப்ப எல்லாமே நான் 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 வந்து நானே விச தனி தனியா விசாரிச்சேன், எல்லாரும் ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சேன். இதுல வந்து எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கூகுள் மேப்ஸ் இருக்கு. கூகுள் மேப்ஸ் எந்த வழியா ஷார்டஸ்ட் ரூட் முத கொண்டு காமிச்சிடுது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், வரும்போது அவங்க பாத்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, அப்படியே சாம்ராஜ் நகருங்கிற மாவட்டம் வழியா மைசூர் வந்து திருப்பூர் வந்து உள்ள வராங்க. ஏன்னா இவங்க வந்து அப்ப கோயம்புத்தூர் தாண்டி போறாங்க. திரும்பி போகும்போது நம்ம போலீஸ் விரட்டுறோங்கிறதுனால கல்லகம் வழியா போய் அப்படியே திருவண்ணாமலை, வேலூர், ஆந்திரா, அதுக்கப்புறம் தும்கூர் எடுத்து அப்படி போறாங்க. ஸோ கூகுள் மேப் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ரூட் போனாலும் போட முடியுது. அது ஒரு பெரிய சிக்கல் ஒன்றும் கிடையாது. இப்போ உங்களுக்கு கார்லயே ஜிபிஎஸ் இருக்கு, அவங்க காரை கூட பிடிச்சிருக்கோம், அந்த காரை கூட பாருங்க. அதுலதான் ஒரு முக்கியமான இது பாத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து அவங்களோட ஒரிஜினல் ராஜஸ்தான் நம்பர்.
ஆனா இந்த நம்பர் பிளேட்டை அவங்க பண்றாங்க. இதை வந்து அந்த கைலாஷ்ங்கிற நபரும் ஹனுமான்கிற நம்பரும் கோயம்புத்தூர்ல பண்றாங்க. அவங்களுக்கும் நிறைய நாங்க போய் அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்திருக்கோம். இது எதுக்கு நான் இப்ப காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த வாகன இந்த பிளேட் பண்றவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதுல நான் விழிப்புணர்வு என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, இந்த மாதிரி வண்டியோட ஆவணங்கள் இல்லாம இந்த மாதிரி நம்பர் பிளேட்டை யாரும் பண்ணி தர வேண்டாம். இது பாருங்க, இப்ப இது இந்த நம்பர் பாருங்க, இந்த நம்பருக்கு இதுக்கு சம் இதுக்கு சம்பந்தமே இல்லை. இந்த நம்பரை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த இந்த வண்டி வந்து இது இதோட உண்மையான வண்டி ஒரு ஸ்கார்பியோ, அது சென்னையில இருக்கு, அவருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. ஸோ இந்த மாதிரி வண்டியை பார்க்காமையோ இல்லை வண்டியோட ஆவணங்களை பார்க்காமையோ நம்பர் பிளேட்டை இந்த கடை, இந்த ஸ்டிக்கர் கடை, இந்த நம்பர் பிளேட் கடை வச்சிருக்கவங்க தயவு செய்து பண்ணி தர வேண்டாம்.
அந்த நம்பர் பிளேட்டு மாற்றின அவர் எதுவும் கைது பண்ணிருக்கீங்களா
இது அவர் தான் அவர் தான் அனுமன் கைலாஷ். அது அதுல ஒரு குற்றவாளி தான் பண்றாரு.
சார், அதாவது இப்போ திருச்சியில அந்த வீக்கெண்ட்ல வந்து சார், இந்த பொலிட்டிக்கல் லீடரோட கேம்பெயின் வந்து இருக்குது சிட்டியில.
இல்ல நீங்க சாரி, இதை பத்தி மட்டும் கேளுங்க.
அதை விட்டுருங்க. அது ஏன்னா பல்கடை போலீஸ் ஈவெண்ட்ல வந்து ஒரு குறிப்பிட்ட ஈவெண்ட் தான் அசைன் பண்றப்போ மேபி இந்த robbers வந்து இந்த இன்சிடென்ட் ஒரு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாமா சார்? அது வந்து
இல்ல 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 நீங்க இல்ல இல்ல இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் சொல்றேன், எல்லா இடத்துலயும் அன்னைக்கு சோதனை சாவடிகள் இருந்தன. என்ன இதுல பிரச்சனை அப்படின்னா, அந்த பிரதீப்புங்கிறவர் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து அவரோட பிளான் வேற. அந்த மாதிரி நடந்திருந்தா கண்டிப்பா எங்களுக்கு தகவல் உடனே வந்திருக்கும். இரண்டாவது வந்து அவங்க அந்த நேச்சர்ஸ் கால் போக நிறுத்துறாங்க, அதுதான். மற்றபடி போலீஸ் அன்னைக்கு பற்றாக்குறையெல்லாம் இல்லை, எல்லா இடத்துலயும் எல்லாருமே வெஹிக்கிள் செக்அப்லாம் இருந்தாங்க, அதெல்லாம் வந்து எந்த குறையுமே கிடையாது. இன்ஃபேக்ட் அப்படி சொல்லும் போது தான் கல்லகம் டோல் பிளாசா வழியா இந்த வண்டி இந்த நம்பர்ல இருந்து இந்த நம்பரை மாத்திட்டு போகுதுன்னு கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் இந்த நம்பரோட டோல் டோல்கேட் ஒன்று ஒன்றையா ஃபாலோ பண்ணி தான் அந்த நம்பர் அந்த ஆந்திரா மூலமா கர்நாடகா உள்ள போறாங்க. கர்நாடகால சொல்லி கர்நாடகால கர்நாடகா போலீஸ் சேஸ் பண்றாங்க. ஸோ இதுக்கு அது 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 சம்பந்தம் கிடையாது.
சார்? இப்போ இந்த வண்டி இப்போ நகை கொண்டு வந்திருக்காங்க, சோதனை பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி ஏன் சார் சோதனை பண்ணல? அப்படியே சோதனை பண்ணியிருந்தா இப்போ அதை பிடிச்சிட்டு இப்போ நகை எடுத்துட்டு வந்தாங்க.
எது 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 இல்ல அவங்க உரிய ஆவணங்களோட தானே இருக்காங்க.
இருந்தாலும் சோதனை பண்ணியிருப்பீங்களா சார்?
இல்ல இப்ப இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, திருச்சி மாவட்டம் தான் வண்டி ஆயிரம் கணக்குல போகும். எல்லா வண்டியும் நிறுத்த முடியாது, நிறுத்தினா டிராபிக் ஜாம் ஆயிடும். சமயபுரம் கிட்டயோ இல்ல நம்ம ஒயரோடு கிட்டயோ நிறுத்த முடியாது. சஸ்பெக்ட் வண்டியை பார்த்து பார்த்து தான் எடுப்போம். இப்ப இந்த வண்டியில வந்தவங்களை வந்து அன்னைக்கு நகை இருந்திருக்கு. ஒண்ணு வந்து இந்த அந்த வண்டி அவங்களுக்கு ஆவணங்கள் இருக்கு. ரெண்டாவது இவங்க அன்னைக்கு நிறுத்தப்படப்படலை, அது கரெக்ட் தான். பட் ஆனா இந்த மாதிரி வந்து எல்லா வண்டியும் நிறுத்த முடியுமாங்கிறது வந்து சந்தேகம். இப்ப ஒரு சோதனை சாவடியில நான்கு ஐந்து காவலாளர்கள் இருப்பாங்க. திருச்சி மாவட்டம் வந்து ஒரு நான் முதல்ல சொல்லுவோம் மத்திய மாவட்டம், தென் மாவட்டங்கள்ல இருந்து வண்டி போறது, வட மாவட்டங்கள்ல இருந்து மற்ற மாநிலங்கள்ல இருந்து எல்லாருமே தமிழகத்துல எந்த பகுதி போறதாலும் திருச்சியை தாண்டி தான் போறாங்க. ஒவ்வொரு வாகனம் நிறுத்துறங்கிறது வந்து சாத்தியம் கிடையாது. நீங்களே சொல்லி பாருங்க, எப்படி சாத்தியம் சொல்லி. ஒரு மணி நேரத்துக்கு நீங்க நின்று பாத்தீங்கன்னா சுமார் ஆயிரம் வாகனங்கள் மேல போகும். எப்படி நிறுத்த முடியும்?
சார், இது ஒரு இது ஒரு லேர்னிங்கா எடுத்துக்கிட்டு திருச்சியில இருக்க டார்க்கான ஸ்பீக்கர்லான ஏரியாஸ்லாம்
பாசிபிள் கிடையாது. ஹியூமன் கண்டிப்பாக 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 மாவட்ட ஆட்சியரிடமும் நான் பேசியிருக்கேன். கண்டிப்பாக குற்றத்தடுப்பு நடவடிக்கையில எங்க சைட்ல என்னென்னலாம் மேற்கொள்ள முடியுமோ அதை நாங்கள் பண்ணோம். இன்ஃபேக்ட் வந்து ஒரு ஒரு கைது அக்யூஸ்ட கைது பண்றப்ப நாங்க எங்களுக்குள்ளேயே பேசிப்போம், இதெல்லாம் நாங்க ஃபியூச்சர்ல இம்ப்ரூவ் பண்ணணும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க இது டீட்டெயிலாக ஒரு கேஸ் ஸ்டடி பண்றோம். கண்டிப்பா இதில் இம்ப்ரூவ் பண்ணுவோம். நீங்க சொன்ன மாதிரி மா மாவட்ட ஆட்சியரிடமும் மற்ற துறையினரிடமும் நாங்க சொல்லியிருக்கோம், லைட்டிங் எங்கெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
சார், Trichy மாவட்டத்துல வடமாநிலத்தோட
Thank you sir.
உங்க விவரங்கள் எதுவும் இருக்கா உங்கள்ட்ட?
அது வந்து லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கும். எங்ககிட்ட இருக்கு, பட் அது சரியா இருக்காது. லேபர் டிபார்ட்மெண்ட்ல தான் அவைலபிள்.
பெல் வளாகத்துல ஒண்ணு ஒன்றரை கோடி ரூபாய் இது வரைக்கும் இது அதை பத்தி எதுவும் தகவல்?
ஒன்றரை கோடி ரூபா
சார், பெல்லில்
பெல் பெல்ல கூட்டுறவு வங்கியில வங்கியில
இல்ல, கம்ப்ளைண்ட் எதுவும் வரல. வந்திருக்கான்னு சொல்லுங்க, அது அப்புறமா பார்ப்போம்.
சார், அதில் சிசிடிவி வந்துருக்கு சார். கிட்டத்தட்ட அது ஒரு வருஷத்துக்கு மேலே
ஒன்றரை வருஷம்.
இல்ல தெரியல, அது இது இப்ப சமீபத்தில் நடந்ததா எனக்கு தெரியல.
ஆகுது, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல.
சரி.
சம்பந்தப்பட்டவங்களை வந்து பார்க்க சொல்லுங்க, நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம். ம், ரைட்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி.